அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் கட்டண படுக்கையறைகள் படிப்படியாக துவங்கப்பட உள்ளது. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பேட்டி. கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் 163.3 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய உயர் சிறப்பு மருத்துவ கட்டிடம் மற்றும் 2.45 கோடி மதிப்பீட்டில் நீராவி சலவை வசதி கட்டிடம் கட்டுவதற்கு தமிழக முதலமைச்சர் mkstalin பொள்ளாச்சியில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டியம் திறந்தும் வைத்தார். கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் masubramaniyan கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர்,
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய 4 மாவட்டங்களிலும் பல்வேறு துறைகளின் சார்பில் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தும் கட்டப்பட வேண்டிய கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் என்கின்ற வகையில் 1273 கோடியே 51 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப்பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு இந்த 4 மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பணிகள் முடிவுற்றவைகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய பணிகளும் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. கோவையை பொறுத்தவரை ஏற்கனவே இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரூபாய் 12 கோடி செலவிலான பெட் சிடி ஸ்கேன் ஒன்று மக்களின் பயன்பாட்டிற்காக கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் திறந்து வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலேயே இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் புற்றுநோயை அதிதுல்லியமாக கண்டறிகிற வகையில் 2 இடங்களில் மட்டுமே பெட் சிடி ஸ்கேன்கள் இருந்தது. ஒன்று ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை. அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கோவை, சேலம், திருநெல்வேலி, தஞ்சாவூர், காஞ்சிபுரம் போன்ற 5 இடங்களிலும் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையிலும் இந்த பெட் சிடி ஸ்கேன்கள் அமைக்கப்பட்டு பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்த கோவை மருத்துவமனையை பொறுத்தவரை வெஸ்டர்ன் பெல்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலான கோவையிலும் சேலத்திலும் இந்த பெட் சிடி ஸ்கேன்கள் திறந்து வைக்கப்பட்டதோடு மட்டுமல்லாது இங்கே உயர்தர வருவாய் குடியிருப்புதாரர்களையும் ஈர்க்கிற வகையில் பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை தொகுதிகளும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மருத்துவமனையில் 26 கட்டண படுக்கை அறைகள் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மேலும் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பல்வேறு புதிய வசதிகளை பெறுகிற வகையில் 287 கோடியே 56 லட்சம் மதிப்பீட்டில் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையின் சார்பில் அதனுடைய நிதி ஆதாரத்தை பெற்று 2,21,922 சதுர அடி பரப்பிலான ஒரு பிரம்மாண்ட மருத்துவமனையின் கட்டிடம் தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் பொள்ளாச்சியிலிருந்து காணொலியின் வாயிலாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே 100 தீவிர சிகிச்சை பிரிவுக்கான படுக்கைகளுடன் 300 படுக்கை வசதிகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. 10 அறுவை சிகிச்சை அரங்குகள், MRI scan, CT scan, mammogram, digital X-ray, endoscopy, fluoroscopy போன்ற பல்வேறு அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவிகள் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கோவை அரசு கல்லூரி மருத்துவமனைக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவிலான விரிவாக்கம் என்கின்ற வகையிலும் சரி, மேம்படுத்தப்படுதல் என்கின்ற வகையிலும் சரி, உயர் சிகிச்சை பிரிவுகள் என்கின்ற வகையிலேயும் சரி, இது இப்பொழுது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் வால்பாறையில் பழங்குடியின மக்களும் மலைவாழ் மக்களும் பயன்பெறுகிற வகையில் 9 கோடியே 45 லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடம் கட்டப்பட்டு அது தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை உடுமலைப்பேட்டையில் 9 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வீரபாண்டி பகுதியில் கட்டப்பட்ட ஒரு மருத்துவத்துறையின் கட்டிடத்தையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தற்போது திறந்து வைத்தார்கள். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை அங்கே மாவட்ட தலைமை மருத்துவமனையை ஒரு உயர் சிறப்பு மருத்துவமனையாக தரம் உயர்த்தும் நோக்கில் 67 கோடியே 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனை தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது ஈரோடை பொறுத்தவரை கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, சத்தியமங்கலம், பெரிய சேமூர், கருங்கல்பாளையம், அம்மாப்பேட்டை, கம்புளியம்பட்டி ஆகிய இடங்களிலும் புதிதாக கட்டப்பட்ட கட்டிடங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். ஆக இன்றைய நாள் நிகழ்வின் மூலம் 385 கோடியே 51 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கட்டிடங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதோடு மட்டுமல்லாது கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 2 கோடியே 45 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு புதிய சலவை யகம் ஒன்று கட்டுகிற பணிக்கும் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவமனையில் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான புறநோயாளிகளும் உள்நோயாளிகளும் மருத்துவ சிகிச்சை பெற்று வருகிற சூழலில் அவர்களுக்கான படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள் போன்றவைகள் எல்லாம் தினந்தோறும் சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்துவதற்கு ஏதுவாக 2 கோடியே 45 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு சலவையகம் ஒன்றுக்கான அடிக்கல்லை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நட்டிருக்கிறார்கள். இதோடு மட்டுமல்லாது ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர், நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர் ஆகிய 2 இடங்களிலும் தலா 5-5 கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. ஆக 12 கோடியே 20 லட்சம் மதிப்பிலான புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. கட்டி முடிக்கப்பட்ட 385 கோடியே 51 லட்சம் மதிப்பிலான பணிகள் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. 12 கோடியே 20 லட்சம் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. ஆக கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய இந்த 4 மாவட்டங்களில் இன்றைக்கு நடைபெற்ற ஒரு நாள் நிகழ்வில் மட்டுமே 397 கோடியே 71 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது நாமெல்லாம் இன்னமும் மகிழ்ச்சி அடைகிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு இவற்றை திறந்து வைத்துவிட்டு இறுதியாக பேசும் போதும் கூட பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்தார்கள். அந்த அறிவிப்புகளில் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கென்றும் பெரிய அளவிலான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை இங்கே ஒரு மிக நீண்ட கால பிரச்சனையாக இருந்தது. மழைக்காலங்களில் இங்கே இந்த மருத்துவமனை வளாகத்தில் மழை நீர் தேக்கம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு இது கொண்டு செல்லப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு ஒரு 10 கோடி ரூபாய் செலவில் இந்த வளாகத்தில் மழைநீர் வடிகால்வாய் ஒன்று அமைக்கப்படும் என்கின்ற அறிவிப்பினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அதோடு மட்டுமல்லாது திருவள்ளூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் சாலை விபத்துகள் அதிகமாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் ஒரு 4 கோடி ரூபாய் செலவில் ஒரு தாய் வார்டு விபத்து சிகிச்சைக்கான ஒரு சிறப்பு வார்டு ஒன்று கட்டுவதற்கு 4 கோடி ரூபாயை அதற்கான அறிவிப்பை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது உதகை மாவட்டத்தை பொறுத்தவரை 5 இடங்களில் புதிதாக தலா 50-50 லட்சம் மதிப்பீடுகளில் புதிய துணை சுகாதார நிலையங்கள் கட்டுவதற்கு இன்றைக்கு புதிய அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டவைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கட்ட வேண்டிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டும் இருக்கிறது. இனிமேல் செய்யப்படவிருக்கிற பணிகளும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த டெல்டா வெஸ்டர்ன் பெல்ட் என்று சொல்லக்கூடிய கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் போன்ற 4 மாவட்டங்களுக்கும் இந்த மாவட்டத்து மக்கள் மகிழ்ச்சி அடைகிற வகையிலான மருத்துவத்துறை அறிவிப்புகள் பெரிய அளவில் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது.
கட்டண அறைகள் சொல்லியிருக்கீங்க, அந்த கட்டணம் எவ்வளவு சார்?
ஏற்கனவே அது தெளிவாக உங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. 1000, 2000 எவ்வளோ கட்டண அறைகள் 26 ரூம்.
இருங்க சார். கட்டண அறைகள் 26 இருக்கு.
இல்லை எவ்வளோ காஸ்ட்?
காசு வந்து இந்த அறைக்கு வந்து 1000 rupees.
எவ்வளோ Single room?
Deluxe single room with attached toilet 3000, 3500.
இல்லை 1000 rupees ஒன்று, இன்னொன்று எவ்வளோ? அதாவது 26 அறைகளும் ஒன்று வந்து சிங்கிள் ரூம் ஒன்று 1000 ரூபாய்.
Deluxe, super deluxe.
எல்லா அறைகளிலும் தனித்தனி அந்த கழிவறை, குளியலறை, அவங்களுக்கான பெட்டு, அப்புறம் சோஃபா செட்டு, இந்த மாதிரி எல்லா வசதிகளும். இதில் வந்து 1000 ஒன்று, 3000 ஒன்று, 3500 ஒன்று, சூப்பர் டீலக்ஸ், டீலக்ஸ், ஒரு ஆர்டினரிங்கிற மாதிரி ஒரு 3 வகை ரூமுங்க. இதில் வந்து 26 ரூம் இங்கே சேலத்தில், ஒவ்வொரு மருத்துவமனை இங்கே coimbatore இல், சேலத்தில் இதை 10 படுக்கைகள் அங்கே திறந்து வச்சிருக்கிறோம். இப்போ கிண்டியில் வந்து 70 படுக்கைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மதுரையில் ஏற்கனவே திறந்து வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பிரதான மாவட்டங்களில் எல்லா மருத்துவமனைகள்லையும் இந்த கட்டண படுக்கை அறைகள் இப்போது படிப்படியாக திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். மக்களிடையே பெரிய அளவிலான வரவேற்பும் அதுக்கு இருக்கிறது.
ஆஸ்பத்திரியில் நிறைய ஆஸ்பத்திரி, சின்ன சின்ன ஆஸ்பத்திரி போனால் டாக்டர் வந்து டைமிங் வர்றதில்லை, நிறைய மருந்து மாத்திரை தர்றதில்லை, இன்னைக்கு போ நாளைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு.
அதாவது இல்லை அதாவது பொதுவாகவே வழக்கமாக சொல்லின்னு வர்ற ஒரு புகாருங்க. இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு எல்லா மருத்துவமனைகளிலும் பயோமெட்ரிக் வைக்கப்பட்டிருக்கிறது. சரியான நேரத்துக்கு வரலன்னா அவங்க ஆப்சென்ட் ஆயிடுவாங்க. எல்லா இடத்துலையும் இருக்கு. நீங்க எந்த பத்திரிகையாளர்கள் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அதை நீங்க பரிசோதிக்கலாம், நீங்க ஆய்வு பண்ணலாம். எல்லா இடத்துலையும் பயோமெட்ரிக் வச்சிருக்கு. இன்னொன்று, ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை காலி பணியிடங்கள் இருந்தது உண்மை. ஒரு 1021 காலி பணியிடங்கள் அண்மையில் தான் கடந்த மாதம் நிரப்பியிருக்கிறோம். 1021 காலி பணியிடங்களை நிரப்பினதுல கூட ஒரு மிகப்பெரிய பெரிய அளவிலான ஒரு நேர்மைத்தன்மை, வெளிப்படைத்தன்மையோடு இது நிரப்பப்பட்டது. தமிழ்நாட்டில் மொத்தம் 45 ஹெல்த் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்கு. அதுல அதிகபட்ச காலி இடங்கள் என்று ஒரு 20 மாவட்டங்களை தேர்வு செய்து அந்த 20 மாவட்டங்களுக்கு இந்த 1021 பேரை நியமித்தோம். நியமிக்கிறது கூட இந்தியாவில் முதல் தடவையா ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு கவுன்சிலிங், இந்த மாதிரி கவுன்சிலிங் நடத்தி அவங்கவுங்க விரும்புகிற இடத்துக்கு அனுப்பி இன்னைக்கு எல்லாரும் போய் வேலையில சேர்ந்துருக்காங்க. ஊட்டியிலெல்லாம் 100% காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஊட்டியில 70க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்தது. இப்போ ஒரு காலி பணியிடம் கூட அங்கே இல்லை என்கின்ற நிலை உருவாகி இருக்கிறது. அதனால இப்போ வந்து அந்த நிலைமை முற்றிலுமாக மாறி இருக்கிறது. அந்த மாதிரி எங்கேயாவது தனிப்பட்ட வகையிலான புகார் இருந்தால் நீங்கள் என்னிடத்தில் தெரிவித்தால் அது நிவர்த்தி செய்யப்படும்.
இன்றைய தினம் வானதி சீனிவாசன் அவர்கள் பாதியிலே கிளம்பிட்டாங்க.
பாதியில கிளம்பலுங்க, முடிச்சுட்டு விழாலாம் முடிஞ்சிருச்சு. முதலமைச்சர் பேசி முடிச்சுட்டாரு. அங்க நலத்திட்ட உதவிகள் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இன்னொரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. நீங்களாவே ஒரு கற்பனையா ஒரு செய்தியை உருவாக்கினேன் அப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே போனாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க இங்க வந்தோம்.
நிறைய கட்டடங்கள் புதுசாக திறந்துருக்கீங்க.
யாராவது புதிய ஆஸ்பத்திரி ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போ வழக்கமாக இல்லை எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிற ஸ்டாஃபே
கட்டண படுக்கைகள் கோவை
தனியார் கொடுக்கறதான்னு கேட்குறேன்.
போதும். தனியார் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே இருக்கிற மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் தான். பொதுவாக காலி பணியிடங்கள் முழுமையாக நிரப்புவதற்குரிய எல்லா நடவடிக்கைகளும் எடுத்து வருகிறோம். இன்னமும் ஒரு அதிகபட்சமாக ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த எம்ஆர்பியில் எல்லா வழக்குகள் கொஞ்சம் காலதாமதமானதுக்கு வழக்குகள் நிறைய காரணம். இந்த 1021 டாக்டர் எடுக்கிறதுக்கு 40 கேஸை தாண்டி வர வேண்டியதாக போச்சு. இப்போ இந்த 1021 முடிஞ்சிருக்கு. இன்னொரு 1250க்கு இன்னும் ஒரு வாரத்தில் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறோம். இப்போ ஏற்கனவே எம்ஆர்பியில் தேர்வு முடிஞ்சு வழக்குகள் காரணமாக நிலுவையில் இருக்கிறது ஃபார்மசிஸ்ட் மருந்தாளுநர்கள் ஒரு 986 பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டியிருக்கிறது. எல்லா வேலையும் முடிச்சு கோர்ட்டு உத்தரவுக்காக காத்திருக்கிறோம். அது கூட என்ன கேஸுங்கிறதையும் சொல்கிறேன். அதில் வந்து இப்போ டாக்டருங்களுக்கும் நர்ஸுங்களுக்கும் நம்ம வந்து கோவிட்ல பணியாற்றியவர்களுக்கு ஒரு 5 மதிப்பெண் கொடுத்தோம். அப்போ ஃபார்மசிஸ்ட்டை எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. ஃபார்மசிஸ்டுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு மற்ற துறையினர் சொல்கிறாங்க. என்னன்னா, இவங்க கோவிட் காலத்தில் யாரும் ஒர்க் பண்ணல, ஒர்க் பண்ணாதவங்களுக்கு அந்த 5 மதிப்பெண் கொடுத்தா அது இந்த துறைக்கு இழைக்கிற அநீதி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால வந்து இப்போ அந்த கேஸு அது முடிய போகுது. முடிஞ்ச உடனே அந்த 986 பணியிடங்கள் நிரப்பப்பட போகுது. 1066 சுகாதார ஆய்வாளர்கள் பணியிடங்கள் முழுமை பெற்றிருக்கிறது. அதுவும் கூட ஒரு வழக்கு, அந்த வழக்கும் விரைவில் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். அதுவும் நிரப்பப்பட போகுது. ஒரு 2251 கிராம சுகாதார செவிலியர்கள், அதுவுமே இப்போ வந்து இந்த ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கு. அந்த வேலையும் இப்போ முடிஞ்ச. இதில் என்னன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், கம்யூனல் ரொட்டேஷன், இந்த மாதிரி அவங்களுடைய தேர்வு, அவங்களுடைய படிப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்களை அந்த MRB medical services recruitment board வந்து ரொம்ப சரியாக பார்த்து இதில் ஒரு சிறிய குறை கூட ஏற்படக்கூடாது என்கின்ற வகையில் கவனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பணியிடங்களும் நிரப்பப்பட போகுது. கடந்த ஒரு மாசத்துல மட்டும் 1021 மருத்துவர்கள் பணியிடம் தரப்பட்டது. 977 அந்த கோவிட் காலத்து எம்ஆர்பி நர்சஸ் அவங்களுக்கு பணி தரப்பட்டிருக்கிறது. ஒரு 331 மருந்து ஆய்வக நுட்புணர்கள் அவங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே ஒரு மாசத்துல முடிஞ்சிருக்கு. இன்னும் இந்த நான் சொன்ன நம்ம ஒரு 3-4 இனங்கள் இன்னொரு மாத காலத்திற்குள் முடிவடையும் நிலையில் இருக்கிறது.
கணபதியில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இரவு நேரத்துல மருத்துவர் இல்லாம செவிலியர்களே பிரசவம் பார்த்து ஒரு குழந்தை இறந்துச்சு. அது பக்கம் இருந்தாலும் அதே மாதிரி அண்மையில சிங்கநல்லூர்ல வந்து
இல்லை, அதாவது ஆதாரம் இல்லாத செய்திகளை நம்ம வந்து சொல்லக்கூடாது.
அவர் காலையில 4 மணி நடந்துச்சு.
இல்லை, அதாவது ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு என்று மருத்துவர்னா 2 மருத்துவர்கள் தாங்க, அதுல ராத்திரியில் இருக்க மாட்டாங்க. முதல்ல அதை நாம தெளிவுபடுத்திக்கணும். துணை சுகாதார நிலையங்களுக்கு மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்க. ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு 2 தான் மருத்துவர்கள். மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்தால் 5 மருத்துவர்கள். அங்கே மட்டும்தான் முழு நேரமும் 24 மணி நேரமும் மருத்துவர்கள் இருப்பாங்க. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கிற 2 மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் நைட்டில் வந்து கால் ஆன் டியூட்டி, அவங்கள தொலைபேசியில் அழைத்தால் மட்டுமே வருவாங்க. அதனால எல்லா மருத்துவமனையிலையும் ராத்திரியில் டாக்டர் இல்லை அப்படின்னு சொல்ற புகார் ஏற்புடையதல்ல. இந்த செட்டப் அந்த மாதிரி, இந்த மருத்துவத்துறையின் செட்டப் அந்த மாதிரி. இப்போ நாங்கள் முழு முடிஞ்ச அளவுக்கு மக்கள் தொகையின் அடிப்படையில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களை கூட மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களை மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை ஒன்றிய அரசோடு கலந்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இந்த வெயில் காலம் நல்லா தொடங்கிருச்சுன்னா பல இடங்கள்ல இந்த அம்மை நோய் வந்து
இந்த coimbatore gh
இல்லை, ஒன்றும் இல்லைங்க, அது மாதிரி ஒன்றும் இல்லை, ஒன்றும் பெரிய அந்த பேனிக் சூழ்நிலை இல்லை. இப்போது பொது சுகாதாரத்துறையின் சார்பில் நாளையோ நாளை மறுநாளோ இதை ஒரு பொதுவாக வருஷா வருஷம் இந்த வெயில் கோடை காலத்தில் வந்து ஒரு கைடன்ஸ் கொடுப்போம். அந்த குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் தேவையில்லாமல் பகல் நேரங்களில் வெளியில் வர வேணாம். அது மாதிரி எந்த மாதிரியான இந்த பானங்கள் அருந்த வேண்டும், எந்த மாதிரியான உணவு பழக்கங்களை இந்த நேரத்தில் கொண்டிருக்க வேண்டும் போன்ற பொது விதிமுறைகளை ஒன்று 2 நாள் அறிவிக்கும்.
சார், மாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொண்ணுக்கு வீங்கி
ஜிஹெச்ல நோயாளிகளை அழைத்து செல்லக்கூடிய வீல் சேரும் மற்றும் ஊழியர்கள் வந்து பற்றாக்குறையாக இங்கே ஜிஹெச்ல இது
என்னம்மா, எங்கங்க இது எத்தனை வீல் சேர் இருக்குமா?
அப்படியே இல்லை
தொடர்ந்து வந்து நோயாளிகள்
இல்லை இருங்க இருங்க,
வீல் சேர்
வார்டு பகுதியில் வந்து ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்க.
எத்தனை வீல் சேர் இருக்குமா?
100க்கு மேலே இருக்குங்க சார்.
100க்கு மேலே வீல் சேர் இருக்கான்.
ஒவ்வொரு கட்டடத்துக்குமே அவ்வளோ இடத்துல ஈவன் கோவிட் அப்போ
பற்றாக்குறைன்னு உங்களுக்கு யாராவது இருந்து சொன்னால் சொல்லுங்கள். பற்றாக்குறை நீங்கள் யாராவது அழைச்சிட்டு வந்து உங்களுக்கு அது மாதிரி பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. 100க்கு மேலே இருக்குது.
ஆனா அதே மாதிரி இந்த மாஸ்க் எல்லாம் யாருக்கும் பத்துறது இல்லை அப்படின்ற ஒரு
வெயில் காலங்கள்ல பொண்ணுக்கு வீங்கி
மாஸ்கா?
ஆமாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து உபகரணங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லை கோவை அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்லை இல்லை, என்ன பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லைன்னு சொல்லுங்க.
அவங்களுக்கு இந்த கை கிளவுஸ், அந்த மாஸ்க் இதெல்லாம் யாருக்கும் பெருசா கொடுக்கறது இல்லை அப்படின்றத உள்ள இருக்க ஊழியர்களே நிறைய பேர் சொல்றாங்க.
இல்லை, ஒர்க்கர்ஸ்க்கு
இல்லை, அது மாதிரி இருந்தால் அந்த குறை களையப்படும்.
இல்லை, ஒர்க்கர்ஸ்க்கே வந்து நம்ம வந்து
இருந்தால் நீங்கள் அதுக்கு என்னன்னு பார்த்துக்கலாம்.
அது.
பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லிட்டு இந்த வெயில் காலங்கள்ல வரக்கூடிய நோய் பொண்ணுக்கு வீங்கி மாம்சம் சொல்றாங்க நோய்கள்.
என்னங்க, எதுவும் வரலங்க. ஏன்
தமிழகத்தில் புற்றுநோயை துல்லியமாக கண்டறிவதற்கு 2 இடங்களில் மட்டுமே பெட் சிடி ஸ்கேன் இருந்தது. தற்போது கோவை, சேலம், திருநெல்வேலி, தஞ்சாவூர், காஞ்சிபுரம் போன்ற 5 மாவட்டங்களில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைகளிலும் இந்த பெட் சிடி ஸ்கேன்கள் அமைக்கப்பட்டு பயன்பாட்டில் இயங்கி வருகிறது. மேலும் இன்று கோவை அரசு மருத்துவமனையில் 26 கட்டண படுக்கை அறைகள், 100 தீவிர சிகிச்சைக்கான படுக்கைகள், 300 படுக்கை வசதிகள், 10 அறுவை சிகிச்சை அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவிகள் இந்த மருத்துவமனைக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வால்பாறை, உடுமலைப்பேட்டை, வீரபாண்டி, ஈரோடு, சத்தியமங்கலம் உள்ளிட்ட இடங்களில் புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் திறந்து வைத்துள்ளார். அதேபோல கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய 4 மாவட்டங்களில் மருத்துவத்துறைக்கு என 397.71 லட்சம் ரூபாய் மதிப்புள்ளான பணிகள் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. கோவை அரசு மருத்துவமனையில் மழைநீர் தேக்கத்தை போக்கும் விதமாக 10 கோடி ரூபாய் செலவில் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட உள்ளது. மேற்கு மண்டலமான 4 மாவட்டங்களுக்கும் மக்கள் மகிழ்ச்சி அடையும் வகையிலான மருத்துவத்துறை அறிவிப்புகள் பெரிய அளவில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் கட்டண படுக்கையறைகள் படிப்படியாக துவங்கப்பட உள்ளது. இந்தியாவில் முதன்முறையாக புதிய தேர்வாளர்களுக்கு கவுன்சிலிங் வைத்து காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது. ஊட்டியில் மட்டும் 70க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
Garuda Voice.